இங்கே ராகினி ரூம்லேருந்து வர்றாங்க. காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்கே காவேரி வெளியே வர தாத்தா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை கூப்பிடுறாங்க. தாத்தாவும் வெளியே வந்து என்னம்மா ஏன் அப்படி கத்திட்டு இருக்கன்னு கேட்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் கூப்பிட இங்கே பாட்டியும் வந்துடுறாங்க. உடனே அஜய் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, ஏம்மா இப்போ எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்க, என்னாச்சு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்குறாங்க. இருங்க சொல்கிறேன், அது சொல்கிறதுக்காக தானே உங்கள் எல்லாரையும் கூப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ வேகமா சொல்லு எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உனக்கு என்ன வேலையாக இருந்தாலும் அதை நீ இப்போ ஒதுக்கலைன்னு வைவேன், உன்னோட வாழ்க்கையே வந்து வீணாக போயிடும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன வீணாக போயிடும், என்ன என் வாழ்க்கை வீணாக போயிடும், என்ன சொல்லிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கடுப்பாக கேட்க, ஆ நீ எனக்கு என்னதான் வேண்டாதவளாக இருந்தால் கூட உன்னை என்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிற, எதுக்கு கஷ்டமாக இருக்குது, என்ன புதுசாக ஏதாவது ட்ராமா பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. இல்லை காவேரி, உன் நிலைமையை நினச்சாலே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, உன் நல்ல மனசுக்கு இப்படி ஒரு புருஷன் அமைஞ்சிருக்கிறது நினச்சா ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா சொல்கிறாங்க, ஏன் விஜய்க்கு என்ன குறைச்சல், ஏன் அப்படி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, நானும் இவ்வளோ நாளாக அப்படி தான் தாத்தா நினச்சிட்டு இருந்தேன், விஜய் ரொம்பவே நல்லவர், இந்த மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் விஜய் வந்து எல்லா ஆம்பளைங்க மாதிரி தான் போல், இப்போ தான் எனக்கே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்ல, உடனே இங்கே காவேரி என்ன எல்லா ஆம்பளைங்க மாதிரி தான், என்ன சொல்லிகிட்டு இருக்க, எதுனாலும் நீ நேராக சொல்லு, இப்படி தேவையில்லாமல் சும்மா எதையாவது சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ நீ என்னென்னு நடக்கிறது நடந்ததை சொல்கிறியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்கா, இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்கிறாங்க. உடனே எங்கள் பாட்டி என்னம்மா இது, எங்களை எல்லாரையும் வர சொல்லிட்டு நீ பாட்டுக்கு எதுவுமே சொல்லாமல் இருக்க, சொல்லு என்னாச்சு, என்ன ஏன் அப்படி சொல்கிற, ஏன் காவேரி வாழ்க்கைக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ம் இல்லை பாட்டி என்னோடய ஃப்ரெண்டு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கா, அதை பார்த்தா உங்களுக்கே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன வீடியோ, யாரை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, காவேரி புருஷனை பற்றி தான், எனக்கு இப்போ தான் அந்த வீடியோவை அனுப்பிவிட்டா, பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு, காவேரி புருஷனா எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு. எனக்கு அஜயை விட காவேரி புருஷன் மேலே ஒரு படி ரொம்ப வந்து நல்லெண்ணம் தான் இருந்துச்சு இதுவரை. அஜய் கூட ஒரு சோம்பேறித்தனமாக இப்படி இருக்காரே, விஜய் மாதிரி ஒரு புருஷன் காவேரி கிடச்சதுக்கு காவேரி கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு எத்தனையோ தடவை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, பரவாயில்ல அஜய் கூட பரவாயில்ல, இப்படி ஒரு சோம்பேறியாக இருந்தால் கூட அவனை வச்சுட்டு சமாளிச்சிடலாம், ஆனால் இந்த மாதிரி புத்தி உள்ளவரை வச்சுட்டுலாம் வாழவே முடியாதுன்னு இப்போ தான் எனக்கே தோணுதுன்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல, உடனே இங்கே காவேரி ராகினி மூஞ்சியே பார்க்குறாங்க. ஏ என்ன இப்போ சொல்லிகிட்டு இருக்க நீ, அஜயை விட இப்போ காவேரி அஜயை விட இந்த விஜய் வந்து நல்லவர் நீ நினச்சிட்டு இருந்த, சரி இப்போ எதுக்கு அந்த எண்ணம்லாம் மாறுச்சுன்னு சொல்கிற அப்படின்னு கேட்க, ஒரு பக்கம் அஜய் என்ன ராகினி என்னை இவ்வளோ மட்டமாக நினச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ அதுவா முக்கியம், இங்கே பாருங்கள் அந்த வீடியோ ஃபஸ்ட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும்னு சொல்லிட்டு வீடியோ ப்ளே பண்ணி காமிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு பொண்ணை காரில் ஏற்றுற மாதிரியும், இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு வந்து கார் கிளம்புறதுக்கு முன்னாடி இப்படி அவங்களோட நெருக்கமாக இருக்கிற மாதிரியும் ஒரு வீடியோ வந்து காட்டுறாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போய் அப்படியே வந்து வீட்டில் இறக்கி விட்டுட்டு இவருமே வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அந்த வீடியோ. வீட்டுக்குள்ளே போனவர் ரொம்ப நேரமாக வெளியே வரலை. அந்த மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு என்னடா இது இப்படி எடுத்து வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இது யாரோட பிளான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இது முதல்ல விஜயே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. விஜய் மாதிரியே ஒரு ஆளை ரெடி பண்ணி இந்த மாதிரி நீ பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி சொல்ல, எங்களுக்கு இதே மாதிரி எப்படி பண்ண முடியும், நீ என்ன லூஸாக சரியான லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க, இங்கே பாரு இப்போ இந்த ஷர்ட்டு தானே போட்டுட்டு உன் வீட்டுக்காரர் உங்கள் வீட்டை விட்டு வெளியே போனார், இன்னுமே வீட்டுக்கு வரவே இல்லைன்னா என்ன அர்த்தம், அவர் காலையில் வர வீட்டுக்கே கண்டிப்பாக வரமாட்டார், நீ வேணால் பார்த்துட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிட்ட ராகினி சொல்கிறாங்க. உடனே காவேரி இரு நான் அவருக்கு கால் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி வந்து கால் பண்ணி பார்க்குறாங்க. கால் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. உடனே இவங்க சோகமாக ஃபோனை காதுலேருந்து எடுக்க, என்னம்மா ஆச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்க, இல்லை தாத்தா மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, அதானே அது எப்படி ஃபோனை எப்படி அவர் சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் இருந்தால் தான் சந்தேகம், அவர் இப்படி யாரோ ஒரு பொண்ணு வீட்டுக்கு இப்படி போய் ஸ்டே பண்ணலாமா தாத்தான்னு கேட்க, உடனே எங்கள் தாத்தா கோவப்பட்டு, ராகினி நீ என்னம்மா பேசுகிற, என் பேரனை நீ என்ன நினச்சிட்டு இருக்க, தேவையில்லாமல் இப்படிலாம் வார்த்தையை விட்டுட்டு இருக்காத, அவன் ஃபோனு சுவிட்ச் ஆஃபாக இருந்தால் அவன் இப்படி போயிருக்கான்னு உனக்கு தெரியுமா, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதம்மா, இது யாரோ, நீ தேவையில்லாமல் உங்கள் அப்பா தான் அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்ல, அப்பாவுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, இங்கே பாருங்கள் வாட்ஸ்அப்பில் என்னோடய ஃப்ரெண்டு தான் அனுப்பியிருக்கா, இந்த பொண்ணோட வீடு பக்கத்தில் தான் என் ஃப்ரெண்டோட வீடுமா, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்ட, உடனே திரும்ப அந்த வீடியோவை கையில் வாங்கி இங்கே காவேரியும் தாத்தாவும் மாறி மாறி பார்க்குறாங்க. பார்த்துட்டு பாட்டியும் பார்க்குறாங்க. என்னங்க இவ சொல்கிறா, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி விடியறதுக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே புரியும் பாருங்கள், நான் என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லியிருக்கேன் வீட்டுக்குள்ளே போன ஆள் கண்டிப்பாக வெளியே வருவார், அப்போ நீ கண்டிப்பாக எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புன்னு நான் சொல்லியிருக்கேன், அவள் வீடியோ எடுத்து அனுப்புவா, அதுக்கப்புறம் தான் நீங்கள் நம்ப போகிறீங்க, இல்லைன்னா அவள் வீடு பக்கத்தில் தான், அவன் என்ன போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்க, உடனே எங்கள் காவேரி அதெல்லாம் தேவையில்லை, விஜயை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், தேவையில்லாமல் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிடுறாங்க. உடனே தாத்தா அப்படியே சைலண்ட்டாக மறுபடியும் மறுபடியும் அந்த ஃபோனை வாங்கி பார்க்க, தாத்தா நான் சொல்கிறத நீங்களாவது நம்புறீங்களா, நான் எதுக்கு தேவையில்லாமல் பொய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே தாத்தாவுமே நம்புகிற மாதிரியே ஆயிட்டாரு. திரும்ப திரும்ப ஃபோனை வாங்கி அப்படியே உத்து பார்த்துட்டு ஒரு மாதிரி அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாரு. என்னம்மா காவேரி இந்த பொண்ணு என்னென்னமோ சொல்லுது அப்படின்னு சொல்ல, இங்கே காவேரியும் தாத்தா இதையெல்லாம் நீங்கள் நம்பிட்டு இருக்காதீங்க, இது வேற ஏதாவது விஷயமா இருக்கும், கண்டிப்பாக விஜய் இப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, அவர் வந்ததுக்கப்புறம் நாங்கள் பேசிக்கிறலாம், நீங்கள் இப்போதைக்கு ரிலாக்ஸாக போய் தூங்குங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் தூங்க போயிடுறாங்க. எங்கள் காவேரி காவேரியை நம்ம ராகினி பார்த்துட்டு, என்ன காவேரி இப்படி சிறுபிள்ளைத்தனமாக இருக்க, நீ வந்து உன் புருஷனை இப்படி கண்மூடித்தனமாக நம்பவே கூடாது, கண்டிப்பாக விடிஞ்சதுக்கப்புறம் உனக்கு என்னென்ன புரியத்தான் போகுது, அப்போ நீ ஃபீல் பண்ண தான் போகிற, நான் விடியிற வர வெயிட் பண்ணி காத்துட்ருக்கேன், உன் புருஷனோட லட்சணம் என்னென்னு காலையில் விடிஞ்சால் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி காவேரியை பார்த்து சொல்ல, காவேரி ரொம்ப கூலாக ரூம்குள்ளே தூங்க போகிறாங்க. தாத்தா காவேரியை பார்த்துட்டு, நீ எதுவும் நினைக்காதம்மா, நீ மனசில் எதுவும் வச்சுக்காத, காலையில் விடிஞ்சோன்னே பார்த்துக்கிறலான்னு சொல்ல, ஐயோ தாத்தா எனக்கு விஜய் மேலே ஒரு துளி கூட சந்தேகமே இல்லை, அவர் இப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, நீங்கள் எதுவுமே ஒரி பண்ணிக்காதீங்க, நீங்கள் பாட்டுக்கு போய் ரிலாக்ஸாக தூங்குங்க, விடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பேசிக்கிறலான்னு சொல்ல, உடனே தாத்தாவுமே காவேரியோட அந்த கான்ஃபிடென்ட்டை பார்த்துட்டு அப்படியே திகச்சு போய் தூங்க போயிடுறாரு. இங்கே பாட்டி தாத்தாட்ட சொல்கிறாங்க, ஏங்க அப்போ எதுக்குங்க இவன் அந்த பொண்ணு ரூம்குள்ளே போகணும், வீட்டுக்குள்ளே எதுக்காக போகணும், ஒருவேளை அந்த ராகினி சொல்கிறது அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, காவேரியை பார்த்தியா, இத்தனை ஒரு அஞ்சு மாதம் இருந்திருப்பாளா விஜய் கூட, ஆனால் எப்படி புருஷன் மேலே எவ்வளோ நம்பிக்கையாக போகிறான்னு பார்த்தியா, அவள் துளி கூட விஜய் சந்தேகப்படவே இல்லை, இது வேற ஏதோ ஒரு விஷயம்னு சொல்லிட்டு அவள் பாட்டு கேஷுவலாக போயிட்டா, நீ இத்தனை வருஷமா விஜய் கூட இருந்துட்டு இப்படி யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் அப்போ நம்ம பேரன் அப்படிலாம் தப்பு பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, இருந்தாலும் இந்த பொண்ணு இப்படி வீடியோ காட்டும்போது எனக்கு ரொம்பவே வந்து ஒரு மாதிரியாக இருக்குங்கன்னு சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கிறலாம், நீ போய் தூ தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே பாட்டியும் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் தாத்தா புரண்டு புரண்டு படுக்கிறாரு. எல்லாமே அவங்களுக்கு கண்ணு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போகுது. இந்த மாதிரி ராகினி கேவலமாக பேசினதை நினச்சி நினச்சி பார்த்துட்டு தூக்கமே வரல. இங்கே தாத்தாவும் அப்படியே ஒரு மாதிரியாக வெளியே வந்து டோரை சாத்திட்டு வெளியே வந்து அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு வாசலையே பார்த்துட்டு இருக்காரு. பேரன் இப்போ வந்துடுவான் அப்போ வந்துடுவான்னு சொல்லிட்டு எங்கள் வாசலையே பார்த்துட்டு இருக்கிறவர் மொபைல் எடுத்து திரும்ப விஜய்க்கு ட்ரை பண்ணி பார்க்குறாரு. ட்ரை பண்ணுற நேரம் ஃபுல்லாக இங்கே சுவிட்ச் ஆஃப்னே வருது. இதுக்கு மேலே மூணு மணி ஆனதுக்கப்புறமும் அங்கே தாத்தானால் தூங்கவே முடியல. கடைசியாக சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அப்படியே கண்ணை சிந்துறாரு. இங்கே பட்டு பட்டுன்னு நல்லாவே காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறம் இங்கே விஜயோட கார் சவுண்டு கேட்க எல்லாருமே ஓடியாந்து வெளியே பார்க்குறாங்க. எல்லாரும் ஓடியாரதை பார்த்துட்டு விஜயும் ஆச்சரியப்பட்டு போய், என்ன எல்லாரும் இப்படி வந்து நம்மளை என்னமோ ஆச்சரியமாக பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு, சாரி தாத்தா நான் எனக்கு கொஞ்சம் வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் ஒன்றுமே கண்டுக்கிறாம பேசாமல் நிற்கிறாங்க. இங்கே வர்ற இங்கே வர்ற காவேரி, என்னங்க ஏன் என்னாச்சு, ஏன் நைட்டு உங்கள் மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு, நான் கால் பண்ணி பார்த்தேன்னு கேட்க, உடனே எங்கள் ராகினி வர்றாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணால் தானே நல்லா வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேச, என்ன இவ சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. அஜய் வந்துடுறாங்க, பாட்டி வந்துடுறாங்க. பாட்டி கேட்குறாங்க, விஜய் நீ நைட்டு ஃபுல்லாக எங்கே போன, ஏன் உன் மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு இருந்துச்சுன்னு சொல்லி கேட்க, இல்லை பாட்டி என்னோடய ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு, சார்ஜரும் நான் எடுத்துகிட்டு போகல, மழைனால என்னால் எங்கேயும் போட முடியல பாட்டி அப்படின்னு சொல்ல, எதுக்கு நைட் நீ வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவர் திரு திருன்னு முழிக்கிறாரு. உடனே காவேரியும், அது நம்ம ரூமில் போய் பேசிக்கிறலாம் விஜய், நீங்கள் உள்ளே வாங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் பாட்டி, அதெல்லாம் இல்லைம்மா, நீ இங்கேயே சொல்லு, நீ எங்கே போன நைட்டு அப்படின்னு பாட்டி கேட்க, பாட்டி கேட்குறது தான் கரெக்டு, பாட்டி தான் என்னைய புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆ ஆமாம் விஜய், நீங்கள் எங்கே போனீங்க நைட்டு ஃபுல்லாக அப்படின்னு கேட்க, உடனே இங்கே விஜய் திரு திருன்னு முழிக்கிறத பார்த்துட்டு, என்னப்பா விஜய் இத்தனை பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க, நீ ஒன்றுமே பதில் சொல்லாமல் இருக்கன்னு சொல்ல, உடனே இங்கே ராகினி, அது எப்படி அவர் சொல்லுவார், அவர் நான் சொன்ன மாதிரி அந்த இடத்துக்கு தான் போயிட்டு வந்திருக்காரு, நான் சொன்னது கரெக்டு தானே, என்ன விஜய் உங்களுக்கு வெளியே ஒரு ஆள் இருக்கு போலயே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்க, இங்கே விஜய்க்கு ஒரே ஷாக் ஆகுது. நீங்கள் எப்படி சொல்லுவீங்க, இந்த வீடியோவை பார்த்தா தான் உங்களுக்கே புரியும், என்ன விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை இங்கே காட்டுறாங்க. காட்டினோடனே விஜய்க்கு ஷாக் ஆகுது, என்னடா இது இப்படி பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஆமாம் அந்த வீடியோ உனக்கு யார் அனுப்புனதுன்னு கேட்க, என்னோடய ஃப்ரெண்டு, நீங்கள் இப்போ போனீங்களே அந்த லேடியோட பக்கத்து வீடு தான், உங்களை இப்படி காரில் நீங்கள் அந்த பொண்ணை ஏற்றும் போதே அவளுமே பார்த்துருக்கா, உங்களோட ஃபோட்டோவை ஆல்ரெடி இந்த அப்பளம் விளம்பரத்துலலாம் அவள் பார்த்துட்டு கேட்டா, அப்போ தான் நான் சொன்னேன் இது என் ஹஸ்பண்டோட பிரதர் தான் அப்படின்னு, அதனால் உங்களை நல்லாவே அவளுக்கு தெரியும், அதனால தான் அவள் வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பி வச்சா. இப்படி கையும் களவுமா மாட்டிக்கிட்டீங்களே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க, என்ன பேசுகிற, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஆ அது எப்படி உங்களுக்கு புரியும், இப்படி பொண்டாட்டியை வீட்டில் தனியாக வச்சுட்டு ஆ இப்படி யாரோ ஒருத்தவங்க வீட்டுக்கு நைட்டு ஃபுல்லாக போய் ஸ்டே பண்ணிட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கேட்க, உடனே இங்கே விஜய், கொஞ்சம் வாயை மூடுறியா, ச்சீ எவ்வளோ கேவலமாக யோசிச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன காவேரி இவ என்ன சொல்லி வச்சிருக்கா என்னை பற்றின்னு சொல்ல, இவ என்னென்னமோ தாங்க சொல்கிறா, நீங்கள் வாங்க முதல்ல ரூம்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் நான் எங்கேயும் வரல, இப்போ என்ன இந்த வீடியோ வந்து எப்படி எடுத்த, இந்த மாதிரி யார் இந்த பொண்ணு, இதானே உனக்கு தெரிஞ்சுக்கிறணும், அதை நான் விலாவரியாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இந்த மாதிரி காவேரி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு உனக்கு தெ தெரியும்ல, அவன் வந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் ஷூட்டிங்கில் இருக்கேன், அன்னைக்கு கூட கால் பண்ணி நீ நடிக்க வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானே அவன் தான், இந்த மாதிரி நான் ஷூட்டிங்கில் இருக்கேன், என்னோடய ஒய்ஃபுக்கு வந்து லேபர் பெயின் வந்துருச்சுடா, என்னன்னு தெரியல, கொஞ்சம் விட்டு விட்டு வலிக்குதுன்னு சொல்கிறா, யாருமே எங்கள் சொந்தக்காரவங்க பக்கத்துலேயே இல்லை, ஆனால் இப்போ அவளுக்கு டேட்டும் கிடையாது, அதனால நான் தைரியமாக வெளியே கிளம்பி வந்துட்டேன், ஆனால் அவளுக்கு ரொம்ப பெயினாக இருக்குன்னு சொல்கிறா, கொஞ்சம் ஒரு எட்டு போய் பார்த்துட்றியா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால தான் நான் அந்த வீட்டுக்கு போனேன். அட்ரஸ் கூட எனக்கு அப்போ தான் அவன் அனுப்பி வச்சான். நான் அங்கே வீட்டில் போய் பார்க்கும்போது தான் அந்த பொண்ணு வந்து லைட்டாக தான் நான் பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். என் ஃப்ரெண்டுகிட்ட கால் பண்ணி சொன்னதுக்கு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குடா, நைட் அவளுக்கு ரொம்பவே பெயின் ஆயிடுச்சுன்னா யாருமே அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது, அதனால நீ எப்படியாவது அங்கேயே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டே பண்ண முடியுமான்னு கேட்டுக்கிட்டான். நானுமே முடியாதுன்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். ஆனால் அது அன்டைமாக வேறு இருந்ததுனால மழை வேறு வெளியில் பேஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதனால தான் நான் ஒரு சிஸ்டர் மாதிரி நினச்சி அங்கேயே நான் ஸ்டே பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு என் மொபைலில் வந்து இந்த மாதிரி சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் போய் போய் இருந்துச்சு. நான் வெளியே போய் சார்ஜர் வாங்கிட்டு வந்து இங்கே வீட்டுக்கு திரும்பி வர்றதுக்கெலாம் எப்படியும் பன்னெண்டு ஒரு மணி ஆயிரும். அதே மாதிரி கடையெல்லாம் ஓப்பனாக இருக்கான்னு தெரியாது. அந்த வீட்டில் அந்த பொண்ணோட சார்ஜர் வேறு, நான் போடுற சார்ஜர் வேறு. அதனால தான் நான் மொபைலை ஆன் பண்ணவே முடியலை. போதுமா, இதுதான் ரீசன். நான் இப்படி ஒருத்தவங்களுக்கு நல்லது பண்ண போய் என்னை இப்படி கேவலமாக இப்படி வீடியோ எடுத்து இந்த மாதிரி ஒரு படத்தையே போட்டு காமிச்சிருக்கியா எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, அப்போ தான் தாத்தா பெருமூச்சே விடுறாரு. ஓ அப்படியாப்பா, சரி சரி, இப்போ அந்த பொண்ணு எப்படி இருக்கா, நல்லா இருக்கால்ல அப்படின்னு கேட்க, அவங்க நல்லா இருக்காங்க தாத்தா, அது சும்மா எப்பவும் வர்ற பெயின் தான் போல், அதுதான் இவன் வந்து பயந்துக்கிட்டு என்னை அங்கேயே இருக்க சொல்லிட்டான், பாவம் அவனுக்கு யாருமே இல்லை, அவங்க வந்து லவ் மேரேஜ்னால அவங்க பேரண்ட்ஸோடையும் எந்த டச்லேயும் இல்லாமல் இருக்காங்க. என்கிட்ட ஒரு ஹெல்ப்புன்னு கேட்கும்போது நான் எப்படி செய்யாமல் இருக்க முடியும், அதுவும் அந்த பொண்ணு கன்சீவாக வேற இருக்குது, நம்ம வீட்டில் இப்படி ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி நிலம இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாட்ட சொல்ல, உடனே தாத்தாவும் நீ நல்ல காரியம்தான்ப்பா பண்ணியிருக்க, அந்த அந்த ராகினியோட ஃப்ரெண்டு தான் அப்படி கேவலமாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கா, பாவம் அந்த பொண்ணு கன்சீவாக இருக்குங்க கூட அந்த பொண்ணுக்கு தெரியாது, இப்படி எடுத்து அனுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் ராகினி பல்பு வாங்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. அச்சச்சோ, நம்ம போட்ட கணக்கு தப்பாக போயிடுச்சு, இப்போ எல்லாரும் கூட்டமாக சேர்ந்து நம்மளை கிளி கிளின்னு கிழிக்க போகிறானுங்க அப்படின்னு நினச்சிட்டு நின்றுட்டுருக்கேன். நைஸாக நழுவுறாங்க. உடனே எங்கள் காவேரி, ஏய் ராகினி எங்கே நீ கிளம்புற? அப்படியே நைஸாக இவ்வளோ நேரம் நீ கொடுத்ததெல்லாம் நாங்கள் திருப்பி கொடுக்க வேணாமா? நான் எவ்வளோ சொன்னேன் விஜய் வந்து அந்த மாதிரி ஆளே கிடையாது அப்படி இப்படின்னு, நீ வந்து என்ன சொன்ன, ஆ இப்படி ஏமாந்துட்டே காவேரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்கே அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு அசிங்கமாகவே இருக்காதா? ஆ இப்படி அசிங்கப்பட்டால் தான் உனக்கெல்லாம் வந்து புத்தி வருமா? எப்படி உன்னோட ஃப்ரெண்டு உனக்கு மேலேயா இருக்கா? இப்படி தான் யார் வீட்டில் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு கேமராவோட அப்படியே சுற்றி திரிவாளா? பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதோ அதை ஃபுல்லாக உனக்கு அப்டேட் பண்ணுறது தான் உன் உன் ஃப்ரெண்டோட வேலையா? முதல்ல உன் ஃப்ரெண்டோட மொபைல் நம்பர் கொடு, அவளை என்ன செய்யணுன்னே எனக்கு தெரியலை விஜய், அவளை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அவளெல்லாம் அவள்லாம் மனுஷியே கிடையாது, நீ எதுவும் பெருசாக இது பண்ணாத விடு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன நீங்கள் இவ்வளோ சாதாரணமாக சொல்லிட்டு இருக்கீங்க? இதே அஜயை நான் இவ்வளோ கேவலமாக சித்தரித்து சொல்லியிருந்தேன்னா இவ என்னைய சும்மா விட்டுருப்பாளா? என் புருஷன் மட்டும் அவளுக்கு என்ன இலக்காரமாக போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ராகினியை வாங்கி விட்றாங்க. இங்கே பாரு ராகினி, இந்த வீட்டில் எத்தனையோ தடவை எத்தனையோ சண்டை வந்திருக்கு, ஆனால் அதெல்லாம் வந்து இப்படி சகிச்சுக்க கூடியதாக தான் இருந்திருக்கு. ஆனால் நீ இப்போ ஒரு கதை கட்டி என் புருஷனை அசிங்கப்படுத்தின பாரு, அதுக்கு நான் உன்னைய சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே அப்போ என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கேட்க, நான் ஏதோ தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன், என் ஃப்ரெண்டு இப்படி சொன்னதுனால தான் அப்படின்னு சொல்ல, என்ன உன் ஃப்ரெண்டு சொல்லிட்டான், உன் ஃப்ரெண்டு என்ன சொன்னாலும் நீ நம்பிடுவியா? இந்த மாதிரி தான் அசிங்க அசிங்கமாக பேசுவியா?
கொஞ்ச நாளாக வந்து நிவினோட என்னைய வச்சு நீ பேசிகிட்டு இருந்த, அதை வந்து விஜய் வந்து நம்பவே இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரிவை உண்டாக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கதையை நீயா வந்து க்ரியேட் பண்ணியா, இல்லை உங்கள் அப்பாவும் நீயும் சேர்ந்து க்ரியேட் பண்ணீங்களா, இந்த மாதிரி சொல்லி எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கலான்னு பார்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ராகினி இல்லை அப்படிலாம் இல்லை, அவள் சொன்னதுனால தான் அப்படின்னு சொல்ல, அவள் என்ன சொன்னாலும் நீ அப்படியே நம்பிடுவியா, ம் அந்தளவுக்கு என் புருஷன் என்ன கேவலமாக போயிட்டாரா, ஆ இப்படி தான் வந்து எத்தனை பொண்ணுங்க பின்னாடி சுற்றிட்டு தெரிஞ்சதை நீ பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி பக்கத்தில் போயிடுறான். போனதுக்கப்புறம் அந்த ராகினி அப்படியே செவத்தோட செவத்தா ஒட்டி இருக்கேன். இங்கே பாரு, பக்கத்தில் போய் க்ளோஸ்அப்பில் ராகினியோட மூஞ்சிக்கு நேராக வச்சுக்கிட்டு இங்கே பாரு, இனிமே இந்த மாதிரி ஏதாவது கேவலமான ஒரு கதையை கொண்டுக்கிட்டு வந்தேன்னு வைவேன், ஆ உன் கண்ணை பழுத்துரும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கையை ஓங்கிடுறாங்க. ஆனால் யாருமே வந்து இவங்க கையை ஓங்கும்போது யாருமே தடுக்கவே இல்லை. உடனே இங்கே அஜய் மட்டும் ஆ ஆனால் நீங்கள் பண்ணுறது ரொம்பவே ஓவர்னு சொல்ல, என்ன ஓவர், ஆ இவ்வளோ நேரம் உங்கள் பொண்டாட்டி பேசுனது மட்டும் ஓவர் கிடையாதா, ஆ என் புருஷனை என்ன வேணாலும் சொல்லுவாங்க, அப்போ மட்டும் நீங்கள் பார்த்துட்டு நல்லா ச என்ஜாய் பண்ணிக்கிட்டு நின்றீங்க, இப்போ உங்கள் பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொல்லாமல் உங்களுக்கு ஓவராக போயிடுச்சா, இங்கே பாருங்கள் உங்கள் பொண்டாட்டிகிட்ட எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி ஒழுங்காக சொல்லி வைங்க, புரியுதா? அப்புறம் உங்கள் பொண்டாட்டி கண்ணை வர போன அந்த கையை உங்கள் க பொண்டாட்டியோட கன்னத்தில் அடிக்க ரொம்ப நேரம் ஆயிராது, இதுக்கு மேலே ஏதாவது எங்கள் வாழ்க்கைக்குள்ள தலையிட்டுக்கிட்டு இருந்தால் அவ்வளோதான் பார்த்துக்குங்கன்னு சொல்ல, இங்கே ராகினி பள்ளி மாதிரி அப்படியே செவத்தோட செவராக ஒட்டிட்டு இவ அடித்தாலும் அடிச்சிருவான்னு சொல்லிட்டு பயந்து நடுங்கி போய் ஒரு மூலையில் நிற்கிறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாரு, இப்படிதாம்மா இருக்கணும், தன்னோட புருஷனை யார் என்ன சொன்னாலும் நம்பவே கூடாது. நான் கூட ஒரு விஷயத்தில் விஜய் வந்து என்ன இப்படி பண்ணியிருக்கான்னு நம்ப கூட ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் நீ அவ்வளோ ஸ்ட்ராங்காக நின்ற பார்த்தியா, நான் அதில் தான் நீ விஜய் மேலே வச்சிருக்கிற உண்மையான பாசமே தெரிய வந்துச்சு, விஜய் நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா வந்து விஜய்கிட்ட சொல்லிட்டு போக உங்கள் காவேரியும் விறுவிறுன்னு ரூம்குள்ளே போயிடுறாங்க. உடனே பின்னாடியே போகிற விஜய் கதவை அடைக்கிறாங்க. கதவை அடைச்சிட்டு ஆனாலும் உனக்கு ரொம்ப தான் தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன தைரியம் அப்படின்னு சொல்ல, விட்டா அந்த ராகினியை அரைஞ்சிருப்ப போலயே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாங்க. பின்ன அவளை என்ன அரையாமல் வேற என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. பாவம் ராகினி அப்படியே வந்து செவத்தோட செவடா பள்ளி மாதிரி ஒட்டிட்டா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவளையெல்லாம் ரெண்டு சாத்து சாத்தியிருக்கணும், ஆனால் இதுக்கு மேலே வேறு ஏதாவது என்கிட்ட வச்சுக்கிட்டான்னு வைங்களேன் கண்டிப்பாக நான் அஜய்க்காக கூட பார்க்க மாட்டேன், இப்போ அஜய்க்காக தான் நான் பார்த்தேன், ஆனால் இனிமேல் வந்து அவளை விட்டே வைக்கக்கூடாது, அவள் கொடுக்குற ஒவ்வொரு இதுக்கும் நம்ம பதிலடி சும்மா வாயால் கொடுத்தா பத்தாதுங்க, அவளையெல்லாம் நாலு அற விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி பயங்கர கோவத்தில் பெட்டில் போய் உட்கார, எங்கள் விஜய் வந்து காவேரி பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறாங்க. காவேரி பக்கத்தில் போய் உட்காந்தவர் கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருக்கார். இங்கே ரா காவேரியோட முகத்தையே பார்க்குறவரு பக்கத்தில் போய் காவேரியோட கை மேலே கையை வைக்கிறாரு. கையை வச்சுட்டு ரொம்ப thanks Kaveri அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எதுக்குங்க ஏன் எனக்கு thanks சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, உடனே விஜய் என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு நீ சொன்னதா தாத்தா சொன்னார்ல, நானே ஒரு கட்டத்தில் நம்ப ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் காவேரி நம்பவே இல்லை அப்படின்னு சொன்னாப்புல, அதுக்காக தான் உனக்கு thanks சொல்கிறேன்னு சொல்ல, அது எப்படி நான் நம்புவேன், இத்தனை மாதமாக ஒரே ரூமில் உங்களோட நான் இருக்கேன், என் மேலே ஒரு தப்பான பார்வை கூட நீங்கள் பார்த்தது கிடையாது, அது எப்படி இன்னொரு பொண்ணு வீட்டுக்கு போவீங்க நீங்கள், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, என்ன பாஸ் இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, என்னை எப்படி இப்படி கேவலமாக நான் உங்களை நினப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் அப்படியே கண் கலங்கி போய் பார்க்குறாரு. உடனே காவேரியை ரொம்ப thanks Kaveri, நான் கூட நினச்சேன் இவ இப்படி வீடியோலாம் காமிச்சதுனால நீ நம்பியிருப்பியோன்னு, அது எப்படி நம்புவேன், நீங்கள் அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாதுன்னு எனக்கு தெரியும்னு சொல்ல, அடிப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஆமாம் பாஸ் நீங்கள் அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. உடனே இங்கே விஜயும் சிரிக்கிறாரு.